அசைவ உணவுலாம் எப்படி? எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி சாப்பிடுவீங்க?
அசைவம், ஆமாம். நான் எப்பவுமே மட்டன் ஆட்டுக்கறி தான் சாப்பிடுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது ஆட்டுக்கால் சூப்பு.
ம்.
சூப்பு தான் நல்லா சாப்பிடுவேன். ரெண்டு நாவுக்கு அந்த காலத்தில் எலும்பு வாங்கிட்டு வந்து நைட்டில் அடுப்பில் போட்டு நல்லா வேக வச்சுருப்பாங்க.
ம். ஆ. ம்.
காலையில் பல் விளக்கிட்டு சூப்பு குடிப்பேன்.
வெறும் வயித்துல.
வெறும் வயிற்றுல சூப்பு சாப்பிடுவேன்.
ஆ. ம்.
சாப்பிட்டு அப்புறம் வேலை வெட்டி எல்லாம் வெளியில் ஓடிக்கிட்டு விளையாண்டு திருப்பி வந்து அந்த எலும்பு
ம்.
எவ்வளோ எலும்பு இருக்கோ அம்புட்டும் படிக்கல்ல வச்சு தட்டி உடைச்சது பூரா எடுத்து சாப்பிடுவேன். ரொம்ப.